அயோத்தியில் ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டதன் இரண்டாம் ஆண்டு விழாவையொட்டி பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த ஆண்டு விழா நம்பிக்கை மற்றும் பாரம்பரியத்தின் ஆன்மீக திருவிழா என புகழாரம் சூட்டியுள்ளார். இந்தியா மற்றும் உலக நாடுகளில் உள்ள ராம பக்தர்களின் சார்பில் ராமர் பாதங்களில் வணங்குவதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். மறைந்த பங்களாதேஷ் முன்னாள் பிரதமரும் பங்களாதேஷ் தேசிய கட்சியின் தலைவருமான கலிதா ஜியாவின் இறுதிச் சடங்கு இன்று நடைபெற்றது. தலைநகர் டாக்காவில் உள்ள மாணிக் மியா அவென்யூவில் நடைபெற்ற இந்த இறுதிச் சடங்கில் இந்தியா சார்பில் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்று இறுதி மரியாதை செலுத்தினார். இதையடுத்து பங்களாதேஷ் தேசிய கட்சியின் செயல் தலைவரும் கலிதா ஜியாவின் மகனுமான தாரிக் ரஹ்மானை சந்தித்து பிரதமர் narendramodi அனுப்பிய இரங்கல் கடிதத்தை அளித்தார். ராமர் கோயில் கதை உலகின் மிகப்பெரிய கதைகளில் ஒன்று என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம் தெரிவித்துள்ளார். அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டதன் இரண்டாம் ஆண்டு விழாவையொட்டி அங்குள்ள அன்னபூர்ணா கோவிலில் அவர் கொடியேற்றினார். விழாவில் உரையாற்றிய ராஜ்நாத் சிங், ராமர் ஆலய வளாகத்தில் உள்ள 7 கோவில்களில் ஒன்றாக அன்னபூர்ணா கோவில் திகழ்கிறது என்றார். ராமர் கோவில் இயக்கம் குறித்து பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கலாம் என்ற அவர், இங்கு ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்ய சுமார் 500 ஆண்டுகள் காத்திருந்ததையும் நினைவு கூர்ந்தார். உலகில் உள்ள எந்த ஒரு சமூகமும் தங்களுடைய மத ரீதியிலான இலக்கை அடைய இத்தனை காலம் காத்திருந்ததில்லை எனவும் ராஜ்நாத் சிங் வருத்தம் தெரிவித்தார். தேசிய கல்விக் கொள்கையின்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் தாய்மொழி கல்வி முறையாக கற்பிக்கப்பட வேண்டியது அவசியம் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். மதுரைக்கு வருகை தந்த அவர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தர்மேந்திர பிரதான், கலை, பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பிரதமராக narendramodi திகழ்வதாக கூறினார். தேசிய கல்விக் கொள்கையின்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் தாய்மொழி கல்வி முறையாக கற்பிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர், தமிழகத்தில் தமிழுக்கு தான் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்பதே தேசிய கல்விக் கொள்கையின் நோக்கம் எனவும் தெரிவித்தார். மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பஞ்சாப் மாநிலத்தில் நடைபெற்ற ஊழல் குறித்து மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திட்டங்களில் நடைபெற்ற மோசடி தொடர்பாக 10,000க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். வேலை உறுதி திட்டத்தை பொறுத்தவரை செலவினத்தை கணக்கு காட்டியதில் பெரும் மோசடி நடந்திருப்பதையும் வேலை செய்த பணியாளர்களுக்கு ஊதியம் முறையாக கொடுக்கவில்லை எனவும் சிவராஜ் சிங் சௌஹான் குற்றம் சாட்டினார். 2025ஆம் ஆண்டு பல வரலாற்று சிறப்புமிக்க சீர்திருத்தங்களை மத்திய அரசு மேற்கொண்டதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். வளர்ந்த இந்தியாவை நோக்கிய பயணத்தில் முக்கிய அத்தியாயங்களை குறிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மத்திய அரசின் 2026ஆம் ஆண்டு கேலண்டரை அவர் வெளியிட்டார். அப்போது பேசிய அமைச்சர், இந்த சீர்திருத்தங்கள் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை உறுதி செய்யவும், பொருளாதார மீள்திறனை வலுப்படுத்தவும், நாட்டின் நீண்டகால வளர்ச்சிக்கு அடித்தளத்தை அமைக்கும் நோக்கிலும் வடிவமைக்கப்பட்டதாக எடுத்துரைத்தார். இந்த நிகழ்வில் பேசிய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை செயலாளர் சஞ்சய் ஜாஜு, கேலண்டரின் வடிவமைப்பு மிகவும் கவனமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றும், அது அரசின் முன்னுரிமைகளை தெளிவாக வெளிப்படுத்துகிறது என்றும், அரசாங்கத்தின் ஒரு தகவல் தொடர்பு கருவியாக இது உருவாகியுள்ளது என்றும் கூறினார்.
திமுக ஆட்சியில் தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலை கேள்விக்குறியாகியிருப்பதாக குற்றம் சாட்டினார். திருத்தணி ரயிலில் வடமாநில இளைஞர் மீது 4 சிறுவர்கள் கொடூர தாக்குதல் நடத்தியிருப்பதற்கு கண்டனம் தெரிவித்த அவர், பெண்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள், பக்தர்கள், பயணிகள் என யாருக்குமே பாதுகாப்பு இல்லை என்றும் கூறினார். வடமாநில இளைஞர் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் போதையில் இருந்ததாக காவல்துறை அறிக்கையில் இடம்பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டிய இணையமைச்சர், பாதுகாப்பு அளிக்க வேண்டியது காவலர்கள் மற்றும் மாநில அரசின் பொறுப்பு என்று தெரிவித்தார்.